Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம காவேரி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே விஜய் வந்து உண்மையை சொல்லாமல் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்றதுக்காக காவேரி ரொம்பவே அலைய விடுறாங்கன்னே சொல்லலாம். காவேரி ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கான்ட்ராக்ட் முடிய போகுது, விஜய் விட்டு நம்ம பிரிய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரூம்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வராங்க. என்ன காவேரி, நான் சொன்ன மாதிரி ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இல்லை, நீ தேவையான ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோ, இல்லைன்னா வேண்டாம், இங்கே இருக்கிற எல்லா துணியுமே கூட எடுத்து வச்சுக்கோ, இனிமேல் நீங்கள் வரவா போகிற, இதுக்கப்புறம் உன் அம்மா வீட்டில் தானே இருக்க போகிற, நம்மளோட கான்ட்ராக்ட் தான் முடிய போகுது இல்லை, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து நம்ம காவேரி கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் காவேரியோ ரொம்பவே துடி துடிச்சு போயிடுறாங்க. ஏங்க எதுக்காக இப்படி மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க? கான்ட்ராக்ட் படி தான் நம்ம நடந்துக்கிட்டோமோ என்னவா, அதுக்கு அதுக்குள்ளே நம்மளுக்குள்ளே என்னென்னவோ நடந்துருச்சுல்ல, அதெல்லாம் கான்ட்ராக்டில் எழுதியா வச்சுட்டு இருந்தது இல்லை இல்லை, அப்புறம் எதுக்காக என்ன உங்ககிட்ட இருந்து விளக்க பார்க்குறீங்க? நான் கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போக மாட்டேங்க, நீங்கள் எனக்கு என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப முக்கியம், உங்களை விட்டுட்டு கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது, ப்ளீஸ் விஜய் என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் என் குடும்பத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, அது மட்டும் இல்லாமல் இதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, அவங்கள கஷ்டப்படுத்தி என்னால் பார்க்க முடியாதுங்க, அவங்களுக்காக தான் நான் உங்களை கான்ட்ராக்ட் கல்யாணமே பண்ணிக்கினேன், ஆனால் அது இந்த அளவுக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்கு, இப்போவுமே உங்களுக்கு என் மேலே பாசமோ லவ்வோ வரவே இல்லைல்ல, அதுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வெண்ணிலா வர்றதுக்கு முன்னாடி என் மேலே ரொம்ப பாசமாக அக்கறையாக தான் இருந்தீங்க, எனக்காக என்னென்னவோ செஞ்சீங்க, என் பர்த்டேவுக்கு என்னை எப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணீங்க, ஆனால் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ வீட்டை விட்டு கிளம்புடி அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண சொல்லிட்டீங்க, என்னால் இதை கொஞ்சம் கூட தாங்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, காவேரி நீ எவ்வளோ தான் பேசினாலுமே கண்டிப்பாக நீ இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், ஏன்னா நம்ம கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இன்னியோட நம்ம கான்ட்ராக்டும் முடிய போகுது, சரி சரி நீ கிளம்பு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு அழுகையாக வருது, அவங்களோட துக்கத்தை தாங்கிக்கவே முடியல. விஜய் நீங்கள் ரொம்ப நல்லவர்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் கூட மனி மனிதாபிமானம் இல்லாமல் நடந்துக்கிறீங்க, கண்டிப்பாக என்னுடைய வந் என்னுடைய கஷ்டத்தை வந்து நீங்கள் சுத்தமாக புரிஞ்சிக்கலன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா வெண்ணிலாவை பார்த்ததுனால தான் நீங்கள் உங்களை உங்களோட மனசை வந்து மாற்றிக்கிட்டீங்கன்னு எனக்கு தோணுது. ஒரு வேளை வெண்ணிலா வராமல் இருந்திருந்தா, வெண்ணிலாவே வரல, நான் தான் கூட்டிகிட்டு வந்து என்னுடைய வாழ்க்கையில் நானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். வெண்ணிலா ஒரு வேளை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா கண்டிப்பாக என் லைஃப் நல்லா போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அதுதான் நடக்கலையே, என் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி ஓன் அழுதுகிட்டே நம்ம விஜய்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் மனசுக்குள்ளேயே ஐ அடியே ஆர்வக்கோளாறு, நீ தாண்டி எனக்கு, நீ மட்டும் தாண்டி, அதை புரிஞ்சிக்காம நீ பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாங்க. விஜய் நினைக்கிறாரு, விஜய் மனசில் காவேரி தான் இருக்கிறாங்கன்னு. ஆனால் காவேரியை போட்டு குழப்பி விடுறாங்களே. காவேரி எவ்வளோ விஜயை லவ் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம விஜய் வந்து காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் எல்லா விஷயமும் நம்ம காவேரிக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக பயங்கர சந்தோஷப்படுவாங்க. இருந்தாலுமே விஜய் வந்து நம்ம காவேரியை இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம காவேரி விஜயை பிரிஞ்சிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே துடி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எல்லாத்தையுமே விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாரு. இருந்தாலுமே காவேரிக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம காவேரியை ரொம்பவே குழப்பத்திலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம யமுனா வீட்டில் விஷயத்த சொல்லிடுறாங்க நம்ம சாரதா கிட்டேயும் கங்கா கிட்டேயும். இதை கேட்டு நம்ம சாரதாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்னடி சொல்கிற, வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கியா, என்ன கனவு ஏதாச்சும் கண்டியா, என்னத்துக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அவளுக்கு கல்யாண நாள் அதுவுமா அபசகுடமாக பேசிக்கிட்டு இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனாவை திட்டுறாங்க சாரதா. கங்கா இருந்துட்டு இங்கே யமுனாவை கேட்குறாங்க, யமுனா என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, கான்ட்ராக்ட் கல்யாணமா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, விஜயும் காவேரியும் ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டியாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன இப்படி சொல்கிற, என்னால் சுத்தமாக நம்பவே முடியலையேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அக்கா, நான் சொல்கிறது உண்மைதான்க்கா, சரி உனக்கு யார் சொன்னது இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா, நிவின் வந்து ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கிட்டு இருந்தாரு, இந்த நாளில் காவேரி வந்து என்னை சேருவா அப்படின்னு சொல்லி, அதை பார்த்துட்டு தான் நான் நிவின் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போவும் உங்களுக்கு அந்த எண்ணம் மாறலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சண்டை போட்டதுனால தான் எனக்கு எல்லா விஷயத்தையுமே அவர் சொன்னார். விஜய்க்கு தான் நிவின் கிட்டையுமே சொல்லியிருக்காரு, ரெண்டு பேருமே கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இன்னையோட அக்காவோட வாழ்க்கை முடிய போகுதுக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, காவேரி அக்கா யாருக்குமே துரோகம் பண்ணதில்லை, ரொம்ப நல்லவங்க, ஆனால் அவங்களுக்கு போயிட்டு இப்படி இப்படி அமையணுமா, எதுக்காக விஜய் மாமாவும் காவேரி அக்காவும் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்ல, இங்கே நம்ம கங்காவுமே தலை பிச்சின்னு போகிற மாதிரி இருக்குது. எம் என்ன யமுனா பண்ணுறது இப்போ, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, விஜய் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொன்னாருன்ற, நிவினும் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டார், இது எப்படி டீல் பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா ஓன்னு அழுகுறாங்க. அடியே காவேரி, உன் வாழ்க்கையே நீயே தலை தலை மேலே த மண்ணை வாரி போட்டுக்கிட்டேடி, உன் வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக இருக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இது சாரதா அழுதுகிட்டு இருக்காங்க. உனக்கு கல்யாண நாள் அதுமா நான் தைச்ச ப்ளவுஸை தான் நீ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு புடவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் ப்ளவுஸெல்லாம் தைச்சி வச்சினே, கல்யாண நாள் அதுமா உன்னை சந்தோஷமாக பார்க்கலான்னு இருந்தேனேடி, இப்படி உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்கிட்டேடி, எதுக்காக ஒரு வருஷம் மட்டும் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ண, உனக்கு தெரியாதடி, படிக்க வச்சிருக்கேன்ல உன்னை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, அம்மா அழுவாதம்மா, இது சும்மாவாக தான் இருக்கும், கண்டிப்பாக நிஜமாக இருக்காது. காவேரி போயிட்டு இப்படி ஒரு லூசுத்தனமான வேலையை செய்வாளா, கண்டிப்பாக அதெல்லாம் இல்லவே இல்லை, நான் போயிட்டு காவேரி கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவும் யமுனாவும் காவேரியை பார்த்து பேசுகிறதுக்காக வராங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி போகிற வழியில் புலம்பிக்கிட்டே போகிறாங்க. விஜய், நீங்கள் உண்மையாகவே என்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, இதில் என்ன டவுட் உனக்கு? அதுதான் நம்ம அக்ரிமெண்ட்டு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் நீ உங்கள் வீட்டுக்கு தான் இருக்கணும், நம்ம அப்படி தானே அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணோம், என்ன மறந்துட்டே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க, என்ன அது வந்து அதுதான் நம்ம இனிமே ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, அவ்வளோதான், வேறு எதுவும் பேசாத, நீ சைலண்ட்டாக வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு உள்ளுக்குள்ளே ரொம்பவே பயமாக இருக்குது, இனிமே அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை போச்சு. சரிங்க, ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்டு, நீங்கள் எப்படியும் என்ன என் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுருவீங்க, நீங்களும் நானும் இனிமே ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, இந்த விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக யாருமே தாங்க மாட்டாங்க, வேறு ஏதாவது ஒரு பொய் சொல்லி இந்த கான்ட்ராக்ட் விஷயத்த மட்டும் மறைச்சிட்டு என்னை எங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் விட்டுருங்க, நான் ஏதோ ஒரு பொய் சொல்லி கூட அவங்கள சமாளிச்சுக்கிறேன், இப்படி சண்டை அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயுமே சரி உனக்காக இது ஒன்று மட்டும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு போனதுமே உள்ளே போயிட்டு இங்கே நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே நம்ம காவேரிக்கு விஷ் பண்ணுறாங்க. எம்டி மேடம் வாங்க, நீங்கள் இனிமே இந்த கம்பெனியோட எம்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம காவேரிக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம காவேரி விஜய்கிட்ட என்னங்க இதெல்லாம், இவங்க சொல்கிறதெல்லாம் என்ன, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம விஜய் வந்து மொத்த உண்மையுமே சொல்கிறாங்க. இந்த கம்பெனியோட எம்டி நீ நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க இது, இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருக்குவேன், நீ தாண்டி என் பொண்டாட்டி, இந்த ஜென்மம் இல்லை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ மட்டும்தான் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியை ரொம்பவே சந்தோஷப்படுத்துகிறாங்க. நம்ம காவேரிக்குமே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷத்துலேயே அப்படியே அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க நம்ம காவேரி. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாரு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து காவேரியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர் செக் பண்ணதுமே இங்கே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம விஜய் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரியை அங்கேயே தூக்கிட்டு சுற்றுறாங்க. காவேரி, நான் அப்பாவாக போகிறேன், நீ அம்மாவாக போகிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி.